அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய நபர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரால் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்கள் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, நியூமராலஜி, நேமாலஜி கன்சல்டேஷனுக்கு நீங்கள் தாராளமாக என்னை அணுகலாம். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். இன்றைக்கி ஒரு அற்புதமாக புத்தகமான வெளியீடாக உங்கள் ஜாதகத்தில் குபேரன் எங்கே ஒளிந்துள்ளார், அவரை ஆக்டிவேட் செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு அற்புதமான புத்தகத்தை கொடுக்கற ரொம்பவே பெருமைப்படுறேன். இந்த புத்தகத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன தலைப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் குபேரனுக்குண்டான காரக கிரகம் யார், அதை எப்படி கண்டுபிடிப்பது, ஒரு ஜாதகத்தில் குபேரனுக்கு சொல்லப்பட்ட ஜோதிட ரீதியான லாஜிக் என்ன, 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் தன்னுடைய ஜாதகத்திலே குபேரனை ஆக்டிவேட் செய்யக்கூடிய கோவில்கள் எங்கெங்கே உள்ளது போன்ற அற்புதமான தலைப்புகளின் கீழ் விளக்கங்கள் நல்லதாக உள்ளதுங்க. இது வந்து ரொம்ப ஒரு அரிய கருத்துக்கள். அரிய வந்து குருமார்கள்ட்டெல்லாம் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்த விஷயங்களை எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக நான் தாரேன். கண்டிப்பாக அந்த புத்தகம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த புத்தகம் வேணும் அப்படிங்கிற விருப்பப்படுறவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கி வச்சிருக்கிறேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து ஒரு வாரம் மட்டுமே இயங்கும். இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் எப்போது வேண்டுமானாலும் என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த